Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Juicy, spark the happiness, quench the thirst naturally.
anbumani க்கு பேத்தி இருக்க, பேரன் பேத்தி இருக்கு அப்படின்னு இவரே ஒரு தாத்தா நிலையில் ஆயிட்டாரு. இவர் போய் தாத்தா வந்து இன்னொரு தாத்தாட்ட போய் பெர்மிஷன் வாங்கி தான் நடக்கணும்னா இது எவ்வளோ பெரிய கொடுமை இந்த நாட்டில் நடக்குதுன்னு தெரியல.
திமுக தான் நம்ம வன்னியர்களுக்கான எதிரின்னு எல்லா மேடைகள்லையும் பேசிட்டாரு. இப்படி இருக்கிறப்ப எப்படி அந்த ரெண்டு இரு இருந்து பாபா
ஏன்னு கேட்டால் anbumani யை வந்து திமுக காரங்க மதிக்கவே மாட்டாங்க.
இந்த பாமக பிரிவுனால திமுக அதிமுகவுக்கு எவ்வளவு லாபங்கள் கிடைக்கும்?
இல்லை இல்லை, பாமக ஆட்டோமேட்டிக்காக ரெண்டில் ஏதாவது ஒரு இதுக்குள்ளே போயிடும், திமுகவுக்கு போயிடும். ரைட்டில் கையை காமிச்சு லெஃப்டில் பெல் அடித்து எங்கிட்டோ போயிட்டார்.
இப்போ மக்களுக்கு சேவை செய்ய போயிட்டாங்க.
அப்படி தான் பண்ணியிருக்காரு. ஸோ அதுதான் இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டு. இப்போ யானைக்கு தடை கேட்டாங்க பாருங்க, யானை காட்டுக்குள்ளே இருக்குது. VIJAY தெரியாதனமாக எவனோ பையன் டிடிபி ஆப்ரேட்டர் வரைஞ்சி கொடுத்துட்டான் ரெண்டு யானையை போட்டுடலான்னு சொல்லி. இதுக்கு வந்து எவனோ போய் சுப்ரீம் கோர்ட்டில் கேட்குற யானை எங்குதுன்னு எப்படி யானை அவங்கதாகும்? அதாவது தாவேக்கான்றது வந்து ஒரு சடங்கான பிள்ளை மாதிரிங்குது. இது இருக்குது, இதை பல பேர் தூக்கணும்னு பார்க்குறேன்.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and Post Basic B S c.
Sir வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், பாமகவில் வந்து தந்தை மகன் பிரச்சனை ரொம்ப மாதமாக ஓடிட்டு இருந்துச்சு. நம்மளும் பல வீடியோக்களில் பேசினோம். இப்போ இறுதியாக அந்த ஒட்டு கேட்பு கருவி எஸ்பிட்ட ஒப்படைச்சு விசாரணைலாம் போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் அப்படி போனாலும் திடீர்னு பார்த்தா anbumani தந்தையோட சொல்ல மீறி நடைப்பயணம் போயிட்டாரு. என்ன சார் நடக்குது பாமகவில்?
நடைப்பணம் போகிறான்னா அவங்க அப்பாட்ட கேட்டால் நடந்து ஏதாவது சரக்கு கிரக்கு அடிக்க போயிட்டாரு, இல்லை தப்பான வழியில் போயிட்டாரு, வேறு எங்கேயாவது சே போகாத இடத்துக்கு போயிட்டாரு அப்படின்னா தந்தை சொல்ல மீறி தந்தை பேரை அவமானப்படுத்துற மாதிரி போயிட்டார். நடந்து தானேங்க போகிறாரு. ஒரு மனுஷன் நடக்கக்கூட அவங்க அப்பாட்ட பெர்மிஷன் வாங்க. இவர் கல்யாணம் பண்ணி பிள்ளை பற்றி பேரம் பேத்தி எடுத்துட்டார். யார்?
anbumani.
anbumani க்கு பேத்தி இருக்க, பேரம் பேத்தி இருக்கு அப்படின்னு இவரே ஒரு தாத்தா நிலையில் ஆயிட்டார். இவர் போய் தாத்தாவை ஒரு தாத்தா வந்து இன்னொரு தாத்தாட்ட போய் பெர்மிஷன் வாங்கி தான் நடக்கணும்னா இது எவ்வளோ பெரிய கொடுமை இந்த நாட்டில் நடக்குதுன்னு தெரியல. நீங்கள் பார்க்க anbumani பார்த்தீங்கன்னா ஒரு சாக்லேட் பாயாக இருக்கிற இருக்கலாம் பார்க்கும்போது, அதாவது தமிழகத்தின் மத்திய மாவட்டத்தோட சாக்லேட் பாயாக இருக்கலாம். ஆனால் அவர் இருந்தாலும் அவர் முறைப்படி அவர் பேரன்கள் வந்து தாத்தான்னு தானே கூப்பிடுவாங்க, அங்கிள்னு கூப்பிட முடியாது. இல்லை அண்ணான்னு கூப்பிட முடியுமா? கூப்பிட முடியாது. அப்பாவை அப்பான்னு தான் கூப்பிட முடியும், மாமா மாமான்னு கூப்பிடணும், தாத்தாவை தாத்தான்னு தான் கூப்பிட முடியும். அப்படி பேரம்பேத்தி எடுத்த நிலையில் இருக்கக்கூடிய anbumani யை அவர்களை இந்த அளவுக்கு கட்டுப்படுத்துறதுன்றது தப்பு. முதல்ல அவர் நடக்கவே கூடாதுன்னா அவர் எங்கே தான் போவார்? வீட்டுக்குள்ளே இருக்குன்றாரா ஐயா ramadoss? என்ன சொல்கிறாருன்னு தெரியல.
இப்போ ஐயா என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த நடைப்பயணத்துக்கே தடை வேணும்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் மனுவை போட்டாரு. பாமகவுடைய அந்த மாம்பழ சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது, பாமகங்கிற பேரை anbumani பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் வரைக்கும் போயிட்டாரு.
இதுக்கு தான் தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுறதுன்னா, அந்த உயிரோடு இருக்கிற பொருள்கள்லாம், உயிரோடு இருக்க இதெல்லாம் வந்து சின்னமாக கொடுக்கல. இல்லைன்னா நாய் சின்னம் ஒருத்தன் கொடுக்குறான்னு வைங்க, எவனுமே நாய் வளர்க்கக்கூடாது அப்படின்னு வைங்க. என் வீட்டில் எனக்கு வந்து நாய் சின்னம் கொடுத்துருக்காங்க, நீ எப்படி அந்த நாயை இழுத்துட்டு போகலாம்?
ஏன் சின்னத்தை கம்பியை கட்டி இழுத்துட்டு போகிற, வயரை போட்டு இழுத்துட்டு போகிற, அதுக்கு ஒழுங்காக சோறு போடுறதில்ல, ஒழுங்காக பெடிகிரி போடுறதில்ல, அதனால் இந்த இவங்க பூரா நாய் வளர்க்குற தடை பண்ணுங்க அப்படின்னு. இப்போ யானைக்கு தடை கேட்டாங்க பாருங்க. யானை காட்டுக்குள்ளே இருக்குது. VIJAY தெரியாதனமாக எவனோ பையன் டிடிபி ஆப்ரேட்டர் வரைஞ்சி கொடுத்துட்டான் ரெண்டு யானையை போட்டுடலான்னு சொல்லி. இதுக்கு வந்து எவனோ போய் சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கிற யானை எங்கதுன்னு எப்படி யானை அவங்க இதாகும்? ஸோ இதனால தான் சமீப காலமாக ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக இதெல்லாம் யானையெல்லாம் முன்னாடி கொடுத்தது. யானை, பூனை, புலி, மாடு இதெல்லாம் காங்கிரஸ் ஒரு காலத்தில் வந்து மாட்டு சின்னம் தான் இருந்துச்சு. தாய் பசுவும் கன்றும் எல்லாம் ஏன் தடை பண்ணாங்கன்னா இவங்க மாட்டுக்கு சொந்தம் கொண்டாடுவாங்க, நாய்க்கு சொந்தம் கொண்டாடுவாங்க, எலிக்கு சொந்தம் கொண்டாடுவான், பூனைக்கு கொண்டாடுவான் அப்படின்றதுனால தான் இந்த சின்னத்தை பூரா தூக்குனது. சரின்னு சொல்லி உயிரற்ற இந்த இப்போ இந்த பண்ண மாம்பழம் மாதிரி இப்போ மாம்பழமும் இனிமே இதுவும் கொடுக்க மாட்டாங்க, கொய்யாக்காய், மாம்பழம், ஆப்பிள். ஏன்னா இப்போ பாருங்கள், இப்போ ஐயா சொல்கிறாரு மாம்பழத்தை பயன்படுத்தாருன்னா இப்போ anbumaniramadoss வீட்டில் மாம்பழமே சாப்பிடக்கூடாதா? வீட்டில் சாப்பாட்டுக்கு மாம்பழம் வாங்கி வச்சிருக்கக்கூடாதா? அது கூட எங்கள் சின்ன ஏன் வைக்கிறவன் வீட்டிலன்னு கேட்பார்ல. ஸோ இந்த மாதிரிலாம் இதெல்லாம் தப்பு. எலெக்ஷன் கமிஷன் மாற்றிடணும் எல்லாத்தையுமே.
இல்லை சார், அதான் ஒன்று. இப்போ பாமகங்கிறது இரு பிரிவாக பிரிஞ்சிருக்கு. என்ன லாபம் அவங்களுக்கு தேர்தலில் கிடைக்க போகுது? கூட்டணியில என்ன மாதிரியான முடிவுகள் எடுப்பாங்க? அது ஒரு சிரமத்துக்கு ஆளாவாங்கல்ல. இந்த பிரச்சனை என்னைக்கு தான் முடியுங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கு.
நீங்கள் நினைக்கிறீங்க இப்போ உங்கள் இதுலேயே ரெண்டு சேனல் வச்சுருக்கீங்க. ஒரு சேனலில் அஞ்சு லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்கன்னு வச்சுங்க. இன்னொரு சேனல் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுலேயும் இதில் பார்க்குறவங்க அதுலேயும் பார்ப்பாங்க, அதுலேயும் வருமானம் வரும்ல. அதில் ஒரு சினிமான்னு ஒன்று போடுவீங்க, அரசியல் இப்போ ரெண்டு ரெண்டுலேயும் போ ரெண்டு சேனலாக இருந்துச்சுன்னா வருமானம் ஜாஸ்தியாக தானே வரும்.
அப்ப பாமக யாருக்கு போகும்?
ரெண்டு ரெண்டாக இருக்கும், ஒரே கம்பெனி.
ரெண்டு பாமகவா? ஆ
கம்ப சன் டிவி இருக்குது, சன் நியூஸ் இருக்குது, சன் மியூசிக் இருக்குது, சன் என்னென்னமோ இருக்குல்ல, கே டிவி இருக்குது, எல்லாமே ஒரே குரூப்பு. அந்த லாபம்லாம் யாருக்கு போகும்? ஓனருக்கு தானே போகும். அந்த ஓனர் கீழே தான் இத்தனை கம்பெனி இருக்குன்ற மாதிரி தான் ரெண்டு பாமகவாக இருக்கும்.
சார், அப்ப என்ன அப்போ
ரெண்டாம் மாமின்னு ஒரு இது வரும் பாருங்க டைலாக்கு, அந்த மாதிரி தான் இது.
ஆ அப்போ anbumani புதிய கட்சியா இல்லை எப்படி? அதான் ஆ ரெண்டு டீமு எப்படி சார் அது சாத்தியமா இருக்கும்?
இல்லை இல்லை இதுலேயே தான் இருப்பார் அவரே
கூட்டணிலாம் எப்படி அமைக்க போறாங்க?
ஆகும். இல்லை அதெல்லாம் இப்போ தேர்
அதான் ஐயா வேற யார் வந்தாலும் கண்ணீர் விட்டு அழுகுறாராம்.
இல்லை தேர்தல் நேரத்தில் எல்லாம் மாறிடும். தேர்தல் நெருங்க நெருங்க பணம் பாதாள வரைக்கும் பாயின்வாங்க இல்லை, அந்த மாதிரி அது அந்த காலம் வரும்போது எல்லாம் மாறும். நீங்கள் பொறுத்திருந்து பாருங்க
இருந்தாலும் வந்து நமக்கு கூட்டணிங்கிறப்ப நிறைய பிரச்சனைகள்லாம் வருது. ஐயாவுடைய விருப்பமே திமுகல போயிடலாங்கிறதான் விருப்பம்.
அப்படின்னு அவர் சொல்லவே இல்லையே.
ramadoss உடைய இல்லை, அப்படிதான் தகவல் வருது.
தகவல் வந்தால் தவறான தகவல்.
anbumani வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, திமுக தான் நம்ம வன்னியர்களுக்கான எதிரின்னு எல்லா மேடைகள்லையும் பேசிட்டாரு. இப்படி இருக்கிறப்ப எப்படி அந்த ரெண்டு இரு இரண்டு பாபா
ஏன்னு கேட்டால் anbumani யை வந்து திமுக காரங்க மதிக்கவே மாட்டாங்க. ஏன்னா anbumani யோட இது என்னன்றது அவர்களுக்கு தெரியும், அரசியல் என்னன்றது anbumani க்கு எவ்வளோ தெரியும். ஏன்னா பெத்த தந்தையே என்ன சொல்கிறார் anbumani யை பற்றி, இன்னும் விவரம் புரியாத பையனாக இருக்காப்புல, அந்தளவுக்கு மெச்சூரிட்டி வரல அப்படின்ற. அப்போ பெத்த தந்தைக்கே தெரிகிறது, ஒரு நல்ல கட்சிக்காரனுக்கு தெரியாமல் எப்படி இருக்கும், நல்ல கட்சி தலைமைக்கு தெரியாமல் எப்படி இருக்கும். அதனால் இந்த ரேஞ்சில் தான் டீல் பண்ணுவாங்க dmk ல. ஆனால் ஏடிஎம்கே பொறுத்தளவுக்கு இவர் ஒரு பெரிய தலைவராக நினச்சி பண்ணுவாங்க anbumani.
anbumani யை
அதனால இவர் வந்து நம்மளை மதிக்காத இடத்துக்கு நம்ம ஏன் போகணும் திமுகவுக்கு, நம்ம அறவேக்காடுன்னு நம்ம அப்பா சொல்கிறாரு, அதை தான் திமுகவும் சொல்லுது. அப்போ ரெண்டு பேரும் ஒரே குரலில் சொல்கிறாங்க, இந்த கட்சியில் எதுக்கு நம்ம போகணும் அப்படின்றது ஒரு மனிதனுக்கு இருக்குது தானே செய்யும்.
இல்லை சார், இப்போ என்ன பொதுவானா பாமகங்கிறது ஒரு பெரிய கட்சி தமிழ்நாட்டில். ஒரு ஒரு சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெல்ட்டில் அதிகமான வா
சமுதாயத்தின் சேர்ந்துன்னு சொன்னீங்கன்னா கொந்தளிச்சிருவார். அது பொதுவான ஆமாம், அமெரிக்கர்களாக இருந்தாலும் அந்த கட்சியில் சேரலாம், ஆப்பிரிக்கர்களாக இருந்தாலும் சேரலாம், யாரை வேணாலும் சேர்ப்பாங்க.
பொதுவாக பொதுவாக பேசப்படுறது அந்த ஒரு சமுதாயம் ஆதரவாக வந்து ம் இல்லை சார், அதுதான் ஒரு பெல்ட்டை வந்து பாண்ட் பண்ணி அவங்க வச்சிருக்காங்க. ஒரு தேர்தல்னு வரப்ப அந்த பலத்தை அவங்க காமிப்பாங்க. அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் அவங்க எப்படி சமாளிக்க போறாங்க? ரெண்டாவது வந்து இந்த பாமக பிரிவுனால திமுக அதிமுகவுக்கு எவ்வளவு லாபங்கள் கிடைக்கும்?
இல்லை இல்லை, பாமக ஆட்டோமேட்டிக்காக ரெண்டில் ஏதாவது ஒரு இதுக்குள்ளே போயிடும், திமுகவுக்கு போயிடும், இல்லை பா அதிமுக.
அதான் இப்ப இது நடக்கிறது ஒரு நாடகமாங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல, தந்தை மகனுக்குள்ள நடக்கிறது.
சீரியலான்னு கேளுங்க. நாடகன்றது நீங்கள் பழைய ஆளாக, நீங்கள் அப்டேட் ஆகாமல் இருக்குது. நாடகன்றதுலாம் அந்த காலத்தில் எஸ் வி சேகர், கலைஞர் காலம், அதுக்கு முன்னாடி அண்ணா காலத்தில் தான் நாடகம். இப்போ வந்து சீரியல்லு, Big Boss மாதிரி இப்போ வந்து வேறு ட்ரெண்டுக்கு போயிடுச்சு. Big Boss மாதிரின்னு வச்சுங்களேன், இப்போ கரண்ட்டில் ட்ரெண்டில் இருக்கிறது அதுதான். Big Boss மாதிரி ஒரே வீட்டில் ஒரு பத்து விதமான ஜந்துக்களை அடைச்சிருவாங்க. அடைச்சிட்டு அதுக்கு ஒரு தலைவனை போட்டுருவாங்க. அவர் தான் இப்போ எம்பியாக இருக்கார், Big Boss ஆங்கர் யார்?
கமலஹாசன்.
ஆமாம், அவர் தான். இப்போ இப்போ உள்ள பிள்ளைங்கிட்ட கேட்டிங்கன்னா கமலஹாசன் பழைய கால Big Boss ஆங்கர் தானே இவருன்றது தான் சொல்கிறாங்க. இப்போ இந்த ஜென்ரேஷன் அவர் எவ்வளோ திரை உலகத்திற்காக கண்ணீர் விட்டு கதறி இருக்கார். அமெரிக்காவில் போய் புது புது டெக்னாலஜியை கொண்டு வந்திருக்காரு. அந்த காலத்தில் நீங்கள் எயிட்டிஸ் நைன்டிஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா க அப்படியே அந்த பாறையிலேருந்து ரேகாவோட குதிப்பார். ரேகா செத்துரு இவர் பொழைச்சிருவார். இப்படிலாம் நடிச்சிருக்கார் அவர். புரியுதா உங்களுக்கு? வந்து கடைசியாக முத்தம் கொடுத்து அதை நாசப்படுத்திடுவார் அந்த படத்தில். எல்லாமே பண்ணிவிட்டு கடைசியில் அது செத்துரு இவர் பொழைச்சி இன்னொரு ஃபிகரோட ட்ராவல் பண்ணுவார். இப்படிலாம் நடித்த கமலஹாசனுக்கு வந்து இன்றைக்கி என்ன பேர் அப்படின்னா, நாங்களாம் உருகி உருகி பார்த்தோம் அந்த படத்தை. இது புன்னகை மன்னன். அந்த அருவி பக்கம் போனாலே எனக்கு கமல் ரேகா ஞாபகம் தான் வரும். அப்படி இருந்த ஒரு கமலஹாசன் இன்றைக்கி வந்து ஆங்கராக மாறிட்டார். அது எம்பி ஆகி ரைட்டில் கையை காமிச்சு லெஃப்ட்டில் பெல் அடித்து எங்கிட்டோ போயிட்டார்.
இப்போ மக்களுக்கு சேவை செய்ய போயிட்டாரு.
அப்படி தான் பண்ணியிருக்காரு. ஸோ அதுதான் இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டு. அதனால் anbumani யும் ramadoss அவர்கள் வந்து Big Boss வீட்டில் நடக்கிற மாதிரி. அந்த Big Boss வீட்டில் யார் யார் இருக்காங்கன்னா, Big Boss இவர் இருக்கார், யார்? ramadoss இருக்கார், அப்புறம் துக்ளக்கு குருமூர்த்தி, அப்புறம் வந்து அதிமுகவில் ஒருத்தர் இருக்கார் முன்னாள் மேயர், அப்புறம் வந்து இவர் anbumani, சௌமியா, சௌமியாவோட ரெண்டு பிள்ளை, அவங்க ரெண்டு குழந்தைங்க, முகுந்தன்னு, அதுக்கப்புறம் இந்த இந்த குரூப் பூராமே இருக்காங்க.
குருமூர்த்தி, முகுந்தன், அதான் இந்த நூறு நாள் தான் இந்த நிகழ்ச்சியா?
ஆமாம், நூறு நாள் முடிஞ்ச உடனே யார் அவார்டு கொடுப்பாங்க. அது இருக்குல்ல, ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டுன்னா அந்த மாதிரி கொடுப்பாங்க. அதில் ஐயா ramadoss ஃபஸ்ட்டு வராரா, anbumani ஃபஸ்ட்டு வராரான்றதான்.
இப்போ பொதுவாக வந்து பா
இப்போ எலிமினேஷன் ரவுண்டுலலாம் இவங்களாம் பேரன் பேத்தியெல்லாம் போயிடுச்சு. இப்போ பேரன் பேத்தி, ஆமாம், ஒயில்டு கார்டு என்ட்ரிலாம் அவங்க ஒய்ஃப் வந்தாங்க பார்த்தீங்களா?
ஒயில்டு கார்டு என்ட்ரி வேற இருக்கு
யார்? ஐயா ராமதாஸோட ஒய்ஃப் எங்கே வராங்க? பிக் பாஸ் வீட்டுக்கே வராங்க.
வீட்டுக்கு வந்துட்டேன்.
வந்து அவங்க ஒரு எக்ஸிட் ஆகிடுறாங்க. இப்படி இப்போ குழப்பமாக போயிட்டு இருக்கும்போது இப்போ ஐயாவும் ramadoss, இப்போ மூணு பேர் தான் அந்த வீட்டில் இருக்காங்க Big Boss வீட்டில். ஐயா ramadoss இருக்கார், சின்னையா இருக்கார், சின்னையா மனைவி இருக்காங்க, இன்னும் முகுந்தன்னு யாரோ, நான் நாலு அஞ்சு பேர் இருக்காங்க.
வந்துருக்காங்க. அவங்களும் அவங்க வேறு இருக்காங்க ஒயில்டு கார்டு என்ட்ரியில். இந்த அஞ்சு பேர் தான் இப்போ கடைசியாக. இப்போ இதில் யார் யார் அடுத்தடுத்த வாரத்தில் எக்ஸிட் ஆக போகிறாங்க, கடைசி ஐயா நிற்க போகிறாரா சின்னையா நிற்க போகிறான்ற நீங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும்.
பொதுவாகவே வந்து ஐயாவுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பர பயம் ஒன்று இருக்கு. இப்போ அதே போல அந்த anbumani கிட்ட வந்து இந்த நடைப்பயணம் ஆரம்பிச்சு போராட்ட களங்கள், இந்த வன்னியருக்கு சம்மந்தமான இடஒதுக்கீடு போராட்டம் நடத்தினாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பேனர்ல உதயநிதி ஸ்டாலின் திமுகவை சேர்ந்த ஒரு பேனர் இருந்துச்சு. அது செருப்பு தூக்கி வீசுறது, கிழிக்கிறது, இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்குது இல்லை. இது எப்படி சாத்தியமாகுது இவங்களுடைய அரசியல்ல?
இது இப்போ தன் தந்தையோட கனவை உடச்சி நொறுக்கணுன்றக்காக தான் இவர் ஏழரையை கூட்டி விடுறாரு. யார்?
ம்
அதே மாதிரி அவர் மூத்த அரசியல்வாதி யார்? ஐயா.
ம் இல்லை, அதுதான் சொல்றேன், அந்த நிதானம் இவர்கிட்ட நிதானம் இல்லையாங்கிற ஒரு கேள்விக்குறி வருது.
அவர் அவர் வச்சு
கட்டுப்படுத்த முடியாத தொண்டர்களே கட்டுப்படுத்த முடியாத தலைவரா இருக்காரா anbumani?
நிதானம்னா இவருக்கு என்னன்னே தெரியாதுங்க. நிதானம்னா என்னன்னே anbumani க்கு தெரியாது. நிதானம் இருக்காரா இல்லையான்றது தெரியாது. வேணுன்னே அவர் சொல்லி தான் பண்ணுறது இதெல்லாம். தொண்டை எப்படி திடீர்னு போய் செருப்பால் அடிப்பானா? சொல்லி இதெல்லாம் பண்ணுங்கடான்னு சொல்லி பண்ண வைக்கிறது. ஏன்னா அப்போ ஐயா ஆசைப்படுறாரு அங்கே போகணுன்னு. இந்த மாதிரிலாம் பண்ணோம்னா அவங்க தொண்டர்கள் விரக்தியாகி இவனை சேர்க்காத டோட்டலாக கழட்டி விடுன்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அப்போ ஜாலி நம்ம பிஜேபியோட சேர்ந்து காசு அடித்து ஒய்ஃபோட சேர்ந்து ஒய்ஃபை எம்பி ஆக்கிடலாம் அப்படின்றதுல அவர்.
தவெக வந்து ஒரு பக்கம் தனிச்சு இருக்கு. நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிச்சிட்டாரு. ஓபிஎஸும் தவெகவும் பேச்சுவார்த்தை நடக்கிறதா ஒரு தகவல். பண்ருட்டி ராமச்சந்திரன் வந்து பாஜகவில் வந்து எங்களை மதிக்கவே இல்லைங்கிறத ஒப்பிட்டு ஒத்துக்கிட்டாரு. தந்தி டிவி தொலைக்காட்சியில் மதிக்கிறதே இல்லை சுத்தமாக. இப்போ அவர் ஒரு புதிய கட்சி ஆரம்பிச்சு தவெகவுக்கு போறாரு, தேமுதிக, அப்புறம் பாமகவும் அதில் வருதுங்கிறாங்க. இது எப்படி சார் இந்த கூட்டணி சாத்தியமாகுமா?
அதாவது தாவேக்கான்றது வந்து ஒரு சடங்கான பிள்ளை மாதிரிங்கிறது இது இருக்குது. இதை பல பேர் தூக்கணும்னு பார்க்குறேன். எப்படியா நம்ம கல்யாணம் பண்ணிடணும் நம்ம பண்ணிடணும்னு நினைப்பாங்கல்ல. ஒரு அழகான ஒரு பிள்ளை இருக்குது, சொந்தக்கார பிள்ளை இருக்குன்னா சரி இப்படி தூக்கிடலாம் அப்படி தூக்கிடலாம்னு பார்ப்பேன். திடீர்னு அது பாட்டுக்கு அமெரிக்காவுக்கு வேலைக்கு போய் வெள்ளைக்காரனை கல்யாணம் பண்ணிட்டு வந்துடும். புரியுதா? அவங்க சில வீட்டில் பார்த்துருப்பீங்க போயிருக்கோம், ஆப்பிரிக்காக்காரனை கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிற்கும். அதையும் பேப்பரில் நியூஸை போட்டு அதையும் ஒரு இதாக்கி விட்றாங்க. அந்த மாதிரி இந்த அந்த பிள்ளை வந்து என்ன பண்ணுறோன்னா அந்த இதில் மேகலை மணி மேகலை வெக்கம் விட்டு போகலை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த காமெடி பார்த்துருக்கீங்களா? அந்த மணி மேகலை தான் VIJAY நிற்கிறாப்புல. இதை வந்து எவன் இப்போ இந்த பக்கம் வந்து ஓபிஎஸ், இந்த பக்கம் இபிஎஸ், ரெண்டு பேருமே அந்த மேகலை மேலே ஆசைப்பட்டு நிற்கிறாங்க. யாருக்கு அந்த மேகலை மாலை போட போகுதுன்றது anbumani.
நடுவில் வர anbumani
இப்படி பல பேர் வந்து மேகலையை சைட் அடிக்கிறவன் இருக்கான், மேகலை கல்யாணம் பண்ணணும்னு வந்து நிற்கிறவன் இருக்கான். இப்படி இருக்கும்போது யார் கழுத்தில் மேகலை மாலை போட போகுதுன்னு தெரியல. அதுதான் இப்போ வரைக்கும் என்ன வந்திருக்குன்னா மேகலை தான் மணி மேகலை வெக்க விட்டு போகலைன்ற மாதிரி இருக்குது. இது யார் ஓபிஎஸ்க்கு போட போதா, இபிஎஸ்க்கு போட போதா, இல்லை கப்புன்னு anbumani தள்ளு கழுத்தில் மாலையை போட போதா அப்படின்றது இருக்குது. இப்போ ஆதவர்ஜுனா தான் அவங்க அண்ணன் மாதிரி மேகலையை காமிச்சு யார் கழுத்தில் மாத மாலை போட போகுதுன்னு அந்த டைலாக்கை சொல்கிறது வடிவேல் அந்த படத்தில் சொல்லுவாப்புல. இப்போ இந்த புரோக்கர் யார், அரசியல் புரோக்கராக நியமிக்கப்பட்டிருக்கிற ஆதவர்ஜுனா இன்ட்ரோ கொடுப்பாப்புல. மேகலை மணி மேகலை வெக்கம் விட்டு போகலை, அது யார் காலத்தில் மாலை போடணும்னு ரெண்டு பேரும் இப்போ ஓபிஎஸ் இபிஎஸ் மாறி மாறி தங்களுடைய கருத்துக்களை சொல்லுவாங்க. கடைசியில் மேகலை மாலை போடும். அது எலெக்ஷன் டயத்தில் தான் போடும்.
இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தமிழ் நன்றி.
நன்றி, வணக்கம்.